இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வந்து தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். மிக முக்கியமாக இந்த காணொலியில் பார்த்தா இதுவரையும் பாலஸ்தீனத்தை தனியாக பிரித்து கொடுங்கன்னு சொல்லிட்டு மக்கள் போராடிட்டு இருக்கிறது, போர் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ஹிஸ்புல்லா அடித்த அடியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இஸ்ரேலில் இருந்த வடக்கு இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எங்களை தனியாக்கி விடுங்க, உங்கள் கூட சேர்ந்து எங்களால் அடிலாம் வாங்க முடியாதுங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இஸ் ஹிஸ்புல்லானால இப்போ இஸ்ரேலுக்குள்ளேயே பெரும் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் அது இல்லாமல் ஹமாஸுடைய பங்கரை கண்டுபிடிச்சிட்டோன்னு உள்ளே போயிருக்காங்க. ஆனால் அது ஹமாஸ் வச்ச பொறின்னு தெரியாமல் உள்ளே போய் சிக்கி பலரும் வந்து இறந்துருக்காங்க இஸ்ரேல் இராணுவத்தில். அதை குறித்து பார்க்கலாம். அதோடு ஒரு குளவி கூட்டமும் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, இஸ்ரேல் இராணுவத்தை வச்சு செஞ்சிருக்குது. குளவிட்ட கூட போய் கடி வாங்கிட்டு இன்னைக்கு இவங்கெல்லாம் தெரிச்சு ஓடி வந்திருக்காங்க காசாக்குள்ளே. அனைத்தையுமே ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முதல்ல ஹிஸ்புல்லா அவங்க இப்ப கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு வருகிறாங்க. இப்ப அது சம்பந்தமான வீடியோக்களையும் ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து மறுத்துக்கிட்டே இருக்கு ஹிஸ்புல்லா செய்யக்கூடிய தாக்குதல் எல்லாம். அதனால அவர்களும் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம்ல எந்த பகுதியிலெல்லாம் வந்து நிலை கொண்டிருக்குதுன்னு பார்த்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏழு இடத்துல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதற்கு அவங்க ஃபலாக் ஏவுகணைகளும் கவச எதிர்ப்பு ஏவுகணைகளும் பயன்படுத்துறாங்க. முதல்ல வந்து கஃபர் சோபா பகுதியில மறைந்திருந்த அவர்களை வந்து குறி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கஃபர் கிலாடி பகுதியில பதுங்கி இருந்த இஸ்ரேல் ராணுவத்தை வந்து குறி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க நிலை கொண்டிருக்க பகுதியெல்லாம் கண்டுபிடிச்சு அதை தான் நேற்று தாக்கியிருக்காங்க. அதுலயும் அந்த இடத்துல மட்டுமே வந்து ஐந்துக்கும் மேற்பட்டவங்க கொத்தாக அழிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பகுதியை வந்து அடுத்து நெட்வா அல் ஜராரா பகுதியிலெல்லாம் கடுமையான எதிர்ப்பு தாக்குதலை வந்து செய்திருக்காங்க. இந்த பகுதியில இவங்க என்ன பண்ணி இருந்திருக்காங்கன்னா கட்டிடத்துக்குள்ள இருந்திருக்காங்க. முதல்ல நம்ம பார்த்ததுல கஃபர் கிலாடி பகுதியில எல்லாம் வெளியே வந்து இருந்தாங்க, பதுங்கி இருந்தாங்க, அவங்கள வந்து தாக்கியிருந்தாங்க. ஆனா இந்த பகுதியில எல்லாம் பார்க்கும்போது அவங்க கட்டிடத்துக்குள்ளேயே இருந்திருக்காங்க. கட்டிடத்தவே குறி வச்சு தாக்கியிருக்காங்க இவங்க ஃபல்லாக் ஏவுகணைகளை வச்சு. அதனால அந்த கட்டிடமே வந்து என்ன இருக்குன்னா தரைமட்டமாயிருக்குது. அதையும் தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, மலிக்கியா பகுதியில வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பெரிய இராணுவத்துடைய பெரிய அணிவகுப்பே இருந்திருக்கு. அந்த அணிவகுப்புல என்ன பண்ணிருக்காங்கன்னா புர்கான் ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. புர்கான் ஏவுகணைங்கிறது ஒரு ஐநூறு கிலோ வரையும்லாம் வந்து எடை கொண்டது, தாக்கியிருக்காங்க. அந்த சமயத்துல அங்க இருந்த ஒரு போர் வாகனம் என்ன இருக்குன்னா கொத்தா அழிக்கப்பட்டிருக்கு. அந்த போர் வாகனத்துக்குள்ள இருந்த நபர்கள் எல்லாம் இறந்திருக்காங்க. மொத்தமா அந்த இடத்துல மட்டுமே ஆறு நபர்களுக்கு மேல இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒருத்தவங்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, மூணு பேர் வந்து காயமடைந்திருக்காங்கன்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. பத்து பேர்த்துக்கு மேல இறக்குறாங்க, ஐம்பது பேர் இறக்குறாங்க, நூறு பேர் இறக்குறாங்க அப்படின்னு வந்துட்டா மட்டும்தான் இஸ்ரேல் ராணுவம் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய எண்ணிக்கையை கொடுப்பாங்க. அங்கங்க ஒண்ணு ரெண்டு இறந்தா சொல்லவே மாட்டாங்க. அப்ப இவங்க வந்து ஒருத்தவங்க இறந்திருக்காங்க, மூணு பேர் படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டாங்கனாவே அது ஒரு பெரிய தாக்குதல் அங்க போயிருக்கு. அதை மறைக்கிறதுக்கு தான் ஒரு சின்ன எண்ணிக்கையை சொல்றாங்கன்னு அர்த்தம். அப்ப மொத்தமா ஹிஸ்புல்லாவால நடந்த தாக்குதல்ல மட்டுமே பதினைந்து பேர் கிட்டத்தட்ட வந்து மொத்தமா அழிக்கப்பட்டும் படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமா தான் வந்து ஹிஸ்புல்லாவுடைய வீடியோக்கள்லாம் வெளியாயிருக்கு. அவங்க எதையுமே வந்து சும்மா வந்து வாயில கணக்கெல்லாம் சொல்ல, அதுக்கு தகுந்த வீடியோக்களையும் வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க.
இந்த நிலைமையில தான் இப்ப வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏழு மாசமா தொடர்ந்து என்ன பண்றாங்க, ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேல தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா போர் ஆரம்பிச்சப்பயே வந்து ஹிஸ்புல்லா அடுத்த நாள்ல இருந்தே அவங்களும் களத்துக்கு வந்துட்டாங்க. ஏழு மாசமா வடக்குல தாக்குதல் பண்றாங்க. அதே நேரத்துல வந்து இஸ்ரேல் என்ன பண்ணுது, தெற்கு லெபனான்ல தாக்குதல் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் கூட அவங்களுடைய ரத்வான் படையணி இப்ப எப்படி இருக்குதுன்னா, வடக்கு இஸ்ரேலை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு நிலையில இருக்குதாமா. அந்த அளவுக்கு சக்தியாகத்தான் இருக்கு. என்னதான் ஏழு மாசமா இவங்க திருப்பி அடிச்சாலும் தெற்கு லெபனான்ல அடி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் கூட இஸ்ரேல் தான் இப்ப பலவீனமாக இருக்கு. அந்த ரத்வான் படையணியே எங்களால ஒண்ணுமே பண்ண முடியலங்கிறாங்க. அதாவது அந்த ஊடகமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரத்வான் படையணியை வந்து கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது வடக்கு இஸ்ரேல் அப்படிங்கிறது வந்து இந்த ஏழு மாசத்துல பல விதமாக வந்து அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த ரத்வான் படையணியுடைய தாக்குதலின் காரணமாக மேல்கலிலி, கீழ்கலிலி, கிழக்கு கலிலின்னு சொல்லிட்டு பிரிச்சு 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 அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வடக்கு இஸ்ரேலையே சிதைத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனால இப்ப அந்த கலீலி பகுதியில் இருக்கிறவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இஸ்ரேல் ராணுவத்தால் நம்மளை காப்பாற்ற முடியாது, அவங்களுடைய முயற்சியெல்லாம் வீணா போயிடுச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கலீலி பிரதேசத்தவே வந்து ஒரு தனி மாநிலமா பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முயற்சி எடுத்திருக்காங்க. ஒரு சில நாட்கள்ல அந்த முயற்சியும் வந்து அவங்க தொடங்க போறாங்க. இது எதை காட்டுதுன்னா இஸ்ரேல் ராணுவத்துடைய தோல்வி தான் காட்டுது. உங்களால பாதுகாக்க முடியல, உங்க கண்ட்ரோல்ல இருந்தாதான் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை, எங்களை தனியா பிரிச்சு விட்டுருங்க, அவங்க நாங்க தனியா போயிடும்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இருந்தே நல்லா தெரிஞ்சுக்கலாம் இஸ்ரேலுடைய அரசியல் தன்மை அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சி அடைந்திருக்கு. இப்படி ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா இவர்களை அழித்து கொண்டிருந்தால் மறுபக்கம் ஏமன். ஏமன்ல வந்து என்ன பண்றாங்கன்னா, வெள்ளிக்கிழமையை வந்துட்டாவே இந்த வார வெள்ளிக்கிழமை எல்லாம் கிடையாது, எல்லா வெள்ளிக்கிழமையும் அவங்க ஒரு ரேலி போவாங்க. நம்ம வந்து தொடர்ச்சியா அதை பத்தியான செய்திகள்லாம் முன்னாடி பார்த்துட்டு இருப்போம். இப்ப வந்து அது தொடர்ந்து வந்துட்டு தானே இருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்றது இல்ல. எல்லா வார வெள்ளிக்கிழமையும் அவங்க ரேலி போவாங்க. அங்க பொதுமக்கள்லாம் லட்சக்கணக்கா போவாங்க. அந்த இடத்துல வந்து ஹவுதீசுடைய தலைவர்கள் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு உரை நிகழ்த்துவாங்க. இப்ப காசால இப்படி நடந்துட்டு இருக்கு, நாங்க இருக்கிறோம், நாங்க வந்து உங்களை விட மாட்டோம், உங்களை நாங்க பார்த்துப்போம், அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, எழுச்சி மிகுந்த உரையை வந்து அந்த இடத்துல நிகழ்த்துவாங்க. அதே நேரத்துல இஸ்ரேலை மிரட்டுவாங்க, அந்த இடத்துல அமெரிக்காவுக்கு வார்னிங் கொடுப்பாங்க, மக்களை வந்து ஊக்குவிப்பாங்க. இந்த மாதிரியான காரியம் எல்லாம் போகும். அதே மாதிரிதான் நேற்றைய தினமும் ஒரு பெரிய லட்சக்கணக்கான மக்கள் கூடி அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. ரஃபால இப்ப தாக்குதல் ஆரம்பிச்சதுனால அப்ப வரக்கூடிய முதல் வெள்ளியாக நேற்று இருந்துச்சு. அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்படி ஒரு பெரும் ஆதரவை அவங்க காமிச்சிருக்காங்க. அதே நேரத்துல என்ன தாக்குதல்லாம் இவங்க செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு பிரிட்டானியா அறிவிச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹவுதீஸ் படகுகள்ல போய் இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு சரக்கு கப்பலை வந்து முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அது ஏடன் வளைகுடால போயிட்டு இருந்துச்சு. அது இல்லாம வந்து இந்திய பெருங்கடல்ல போன ஒரு கப்பலையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு வருது. ஆனா அது என்ன ஆயிருச்சு, அது வந்து தீ பிடிச்சிச்சா, அது வந்து பின் வாங்குச்சா, இல்ல என்ன நடந்திருக்குது அப்படிங்கறதை பத்தியான தகவல் இன்னும் வெளியே வரவே இல்லை. அந்த தகவல் வெளியே வந்தோம்னா நம்ம நாளைக்கு போடலாம். மொத்தத்துல ஒரு இரண்டு கப்பல்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வந்து தாக்கியிருக்காங்க, அச்சுறுத்தி இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. அடுத்து ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா, நம்ம தொடர்ந்து பாக்குறோம் மாணவர்களுடைய போராட்டம் நடந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுல வந்து பார்த்தா ஸ்பெயின்லயும் வந்து மாணவர்களுடைய போராட்டம் உச்சத்தை தொட்டிருக்கு.
நேத்து வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அறிவிச்சிட்டாங்க, எழுபத்தி அஞ்சு யூனிவர்சிட்டில இருந்து சொல்லிட்டாங்க, நாங்க இனி வந்து இஸ்ரேல் கூட தொடர்பு வச்சுக்க மாட்டோம்ட்டு. இதை தான் அந்த மாணவர்களும் எதிர்பார்த்தாங்க. அந்த கொலகார படுபாவிகள்ட்ட எல்லாம் நீங்க தொடர்பு வச்சுக்க கூடாது, அவங்க சம்பந்தமான எந்த லிங்க்கும் நீங்க வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அவங்க அறிவிச்சிட்டாங்க. எழுபத்தி அஞ்சு யூனிவர்சிட்டினா யோசிச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு பல்கலைக்கழகமே இப்ப அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதும் இல்லாம அவங்க கூட இருந்திருக்கும்ல முன்னாடி தொடர்பு, அதையெல்லாம் என்ன பண்றாங்கன்னா திருப்பி கொடுக்குறாங்க. அந்த முதலீடு அதெல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் ரத்து செய்யறாங்க, திருப்பி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு பெரும் நஷ்டம். ஐரோப்பிய நாடுகள் முழுவதுமே பார்த்தாவே இப்ப இந்த ஆர்ப்பாட்டம்லாம் வந்து பெரிதும் போய் கொண்டிருக்கு. எங்கெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு செய்யக்கூடிய நாடுகள் இருந்துச்சோ அங்கதான் இந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் தீவிரமா போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்கள அவங்க நாட்டுல இருக்கவங்கள தான் நீங்க அவங்களோட தொடர்பு வச்சுக்கூடாது இஸ்ரேல் கூடன்னு சொல்லி தான் அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் போராடுறாங்க. இதுக்கு வந்து இப்ப ஸ்பெயின் நாட்டுல இருக்கக்கூடிய மன்னர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது ரொம்பவே வந்து இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன சொல்றாருன்னா, இந்த போர் ஒண்ணும் அக்டோபர் ஏழுலாம் வந்து ஆரம்பிக்கப்படல, இஸ்ரேல் தான் அப்படி சொல்லிட்டு இருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை பல்வேறு விதமாக கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. அதனாலதான் அந்த மக்கள் அக்டோபர் ஏழுல என்ன பண்ணிருக்காங்கன்னா தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்ப பாருங்க எவ்வளவு இனப்படுகொலை பண்ணிட்டாங்க. அங்க முப்பத்தையாயிரம் பேத்துக்கு மேல மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. ரஃபால தாக்குதல் படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் இஸ்ரேலுடைய கொடுமைத்தனம் தான், இனப்படுகொலை தான். எங்களுக்கு இது ரொம்ப மனசு வேதனை அளிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்பெயினுடைய மன்னரே சொல்லியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் பாத்தீங்கன்னா இப்ப அந்த மன்னரையே எப்படி பேச வச்சிருக்கு. இதெல்லாம் இவங்க முன்னாடி சொல்லியிருந்தா அது வேற, இஸ்ரேலுக்கு வந்து எதிர்ப்பாக வந்து சொல்றாங்கன்னு ஆயிரும். ஆனா இவ்வளவு போராட்டம் ஆர்ப்பாட்டம் வந்ததுக்கு அப்புறம் அந்தந்த நாடுகள் உறவை முறிச்சிட்டு பகிரங்கமாக என்ன பண்றாங்க, பாலஸ்தீனத்தை ஏத்துக்கிறாங்க, இஸ்ரேலை வந்து கண்டிக்கிறாங்க, இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை தான் பண்ணுதுன்னு சொல்றாங்க. நம்ம காலையிலேயே பார்த்தோம், அமெரிக்காவே என்ன சொல்லிடுச்சு, ஆமா நாங்க ஒத்துக்கிறோம், எங்களுடைய ஆயுதங்கள் அப்பாவி மக்களை வந்து பாலஸ்தீனத்துல கொன்றுச்சு, பாலஸ்தீனத்துடைய கட்டமைப்பவே அழிச்சிருச்சுன்னு நாங்க ஒத்துக்கிறோங்கிறாங்க. இவங்க தெரியாமையே செஞ்சுட்டு இருக்காங்க, தெரிஞ்சுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணு இல்லவே இல்லை. அவங்க ஜனநாயகப்படி வந்து போராடி கொண்டிருக்காங்க, அவங்களுடைய உரிமையை தான் வந்து இஸ்ரேல் நிலைநாட்டி கொண்டிருக்காங்கன்னு போய் பேசிட்டு இருந்துச்சு அமெரிக்கா. இஸ்ரேலை அடிக்காம இருந்தா அவங்க போய் அடிச்சிருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த உரிமை கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினவங்க இன்னைக்குதான் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் வந்து ஏதாவது ஒண்ணு ரெண்டு வார்த்தைகளாவது சொல்றாங்க. அமெரிக்கா கூட எல்லா விஷயத்தையும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன்னா அவங்கதான் தெரிஞ்சு எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஏதாவது ஒத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு பிரச்சனையாகும். ஆனா மத்த நாடுகள் எல்லாருமே இப்ப இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்க ஏன் வம்புல மாட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுலயும் பாருங்க, இன்னைக்கு கூட என்ன செய்தி வந்திருக்கு தெரியுமா? வடக்கு காசா, மத்திய காசா, ரஃபா பகுதி மூன்றுலயுமே வந்து வான் தாக்குதல் பண்றாங்க. அதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து இறந்திருக்காங்க. அதை விட அதிகமானவங்க படுகாயமும் அடைந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ரெண்டு நாளா சாப்பாடே உள்ள போல. வடக்கு காசாக்குள்ள உள்ள நுழையிறதும் விட மாட்டேங்கிறாங்க. அது எப்பயுமே விட மாட்டாங்க. வடக்கு காசாக்குள்ள உள்ள உள்ள போயே மூணு நாலு மாசம் ஆச்சு பாவம் அந்த மக்கள். அது இல்லாம கரீம் சலூம் அந்த கிராசிங்ல இருந்து உள்ள விட மாட்டேன்ட்டாங்க, ரஃபா கிராசிங்ல இருந்து உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. எல்லா கிராசிங்கையும் வந்து அப்படியே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆட்களை போட்டு நிறுத்தி வச்சுட்டு உள்ளக்குள்ள விடாம ரெண்டு நாளா ரஃபாக்குள்ள உணவுகள் எதுவும் வராம இருக்கு. இதே தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஹமாசுடைய தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் சொன்னாங்க, பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் ராணுவம் வந்து அந்த எல்லைகளை முற்றுகையிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் செத்துட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்க.
அவர்களுக்கு இனி உணவே வராது, அவங்க எங்களை அழிக்கிறதுக்காக வரல, மக்களை பட்னி போட்டு கொல்றதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்பவே ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளுமே வந்து பார்த்தா அங்க வந்து எதுவுமே உணவுகள் போல. இப்ப வந்து ரஃபால தாக்குதல் ஆரம்பிச்சு ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு. அதுலயே எப்படின்னா இனி வந்து இது முடியிற வரையும் இப்படிதான் பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ரஃபாவுடைய நுழைவு வாயில் இருக்கே அதை வந்து தனியார் நிறுவனத்துக்கு நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸை வந்து வற்புறுத்திட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து சாப்பாடெல்லாம் உள்ள வரும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா இதை பத்தி வந்து ஹமாஸ் ஏற்கனவே அந்த போர் நிறுத்தம் வந்து ஒப்பந்தம் வரும்போதே சொல்லியிருந்தாங்க, அது எங்களுக்கும் எஜிப்டுக்கும் சம்பந்தமானது, அதெல்லாம் எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும், அதை யாருக்கெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை கொடுத்தாதான் வந்து உள்ள வந்து ஏதாவது உணவு வரும், இல்லாட்டினா வராதுன்னு இருக்காங்க. அந்த தனியார் நிறுவனமும் வேற யாரும் இல்லை, அமெரிக்காவுடைய தனியார் நிறுவனம். அப்படி அமெரிக்காவுடைய தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டா அமெரிக்கா ராணுவத்தையே உள்ள அமுச்சு விட்டுறலாம், அமெரிக்காவுடைய ஆயுதங்களெல்லாம் உள்ள அமுச்சு விட்டுறலாம்ல, அதுக்கான முயற்சி தான் அதெல்லாம். இது இல்லாம நேற்று ரஃபால வந்து பொறி வச்சு பிடிச்சிருக்காங்க. கடைசியாக முக்கியமா சொல்லணும்னா இன்ஜினியரிங் படைப்பிரிவுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய முக்கியமான படைப்பிரிவை என்ன பண்ணிருக்காங்கன்னா சுரங்கத்துக்கிட்ட பொறி வச்சு உள்ள இழுத்து தாக்கியிருக்காங்க. இவங்க அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஃபாக்கு போய் நாங்க வந்து சுரங்கத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சதெல்லாம் உண்மைதான், கண்டுபிடிச்சனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, அந்த சுரங்கத்துக்குள்ள இவங்க உள்ள போயிருக்காங்க. ஆனா கண்டுபிடிச்சவங்க இப்ப இருக்காங்கன்னு கேட்டா இல்ல. சுரங்கத்துக்கிட்ட போறாங்க, அங்க வந்து உள்ள ஃபுல்லா ஸ்பீக்கர் வச்சு ஹீப்ரு மொழியில கத்துற மாதிரி வச்சிடுறாங்க. ஒருவேளை அங்கதான் பிணை கைதிகள் இருக்காங்களோ, நம்ம அதுக்கு தானே காப்பாத்த வந்திருக்கோம்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்காங்க ஒரு படையே. உள்ள உள்ள போக போக சத்தம் வந்துகிட்டே இருக்கும். இவங்க உள்ள போனதுக்கு அப்புறம் கண்ணி வெடியெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெடிக்க செஞ்சு அந்த பங்கருக்குள்ள எத்தனை பேர் நுழைஞ்சாங்களோ அவங்க எல்லாம் இறந்திருக்காங்க. ஏற்கனவே இவங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது சத்தம் வந்தா போயிடாதீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்க சேஃபா தான் வச்சுட்டு இருப்பாங்க, இவங்க சும்மா ஹீப்ரு மொழியில கத்த சொல்லி ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு பிளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கோலான் படையணிக்கே வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து இப்படியும் போய் நேத்தும் வந்து ஒரு கும்பலே மாத்தி இருக்கு. இவங்க கண்டுபிடிச்சது அது சுரங்கம் இல்லை, அவங்களுக்கான படுகொலின்னு அப்படியே தெரிஞ்சிருக்கும். இது மட்டும் இல்ல, ஒரு காமெடியான சம்பவம் நடந்திருக்கு. இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய நிலையில என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் ஒரு குளவி கூட்டத்தை வந்து கலைச்சு விட்டுருக்காங்க. இவங்க வந்து இவங்களுடைய போர் வாகனத்துல போகும்போது அங்கிருந்து வந்த குளவி கூட்டம்ல என்ன பண்ணிருக்குன்னா, குளவிகள் கூட வந்து இஸ்ரேலை விட்டு வைக்காம கடி கடின்னு கடிச்சிருக்கு. அதுல வந்து கடி வாங்கிட்டு ஓடி வந்து நிறைய பேர் என்ன ஆயிருக்காங்கன்னா அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் வருது. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய குளவிகள் கூட வந்து இஸ்ரேல் ராணுவத்தை விட்டு வைக்கலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது ஒரு கேலி கிண்டலாகவே போய் கொண்டிருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.